பரிசுத்த ஆவியினுடைய அபிஷேகம் அல்லது தேவன் வாக்குத்தத்தம் பண்ணின பரிசுத்த ஆவியானவர் எப்ப இறங்கினார் ஜனங்கள் மேல அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரியும் இல்லையா? எப்ப இயேசு Christ மரித்து உயிரோடு எழுந்து அவரிடத்துல சொன்னார், பிதாவானவர் வாக்குத்தத்தம் பண்ணினதை பெற்றுக்கொள்ளும் மட்டுமா நீங்க என்ன பண்ணுங்க, போய் காத்திருங்கள் என்று சொன்ன பொழுது அவர்கள் போய் காத்திருந்தார்கள். அந்த நாளில பரிசுத்த ஆவியானவர் அவர்கள் மேல இறங்கினார் என்று சொல்லி நம்ம வாசிக்கிறோம். ஆனால் வாசிக்கும் பொழுது பாத்தீங்கன்னா பேதுரு ஒரு காரியத்தை சொல்லுகிறதை நீங்க பார்ப்பீங்க. அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்துல அவர்கள் பேசுகிறதை பார்க்கிறதான அநேகர் பார்த்தீங்கன்னா பிதற்றுகிறார்கள், மதுபானம் பண்ணி இருக்கிறார்கள் சொல்லி அவர்கள் பரியாசம் பண்ணுகிறார்கள். அப்போ பேதுருவும் மற்றவர்களும் எழுந்து நின்று அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் 14வது வசனத்திலிருந்து பேசுகிறார்கள். அவர்கள் பேசும்பொழுது ஒரு காரியத்தை நீங்க பார்ப்பீங்க. 17வது வசனத்துல, சாரி 16வது வசனத்திலிருந்து பேதுரு இப்படி சொல்லுகிறான், தீர்க்கதரிசியாகிய யோவேலினால் உரைக்கப்பட்டபடியே இது நடக்கிறது. அந்த நாளில பரிசுத்த ஆவியினுடைய வல்லமை அவர்கள் மீது ஊற்றப்பட்ட பொழுது பார்த்தீங்கன்னா நடந்த காரியத்தை பார்க்கிறவர்கள் ஆச்சரியப்படுறாங்க. அப்ப பழைய ஏற்பாட்டில இருந்து ஒரு தீர்க்க தரிசன வசனத்தை எடுத்து அவர்களிடத்துல அவன் பேசுகிறான். என்னன்னா, யோவேல் தீர்க்கதரிசினால் உரைக்கப்பட்டது இப்ப நடக்குது. என்ன உரைத்தான்? கடைசி நாட்களில் நான் மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன், அப்பொழுது உங்கள் குமாரரும் குமாரத்தியும் தீர்க்க தரிசனம் சொல்லுவார்கள், உங்கள் வாலிபர் தரிசனங்களை காண்பார்கள், மூப்பர்கள் காண்பார்கள், என்னுடைய ஊழியக்காரர் மேலும் ஊழியக்காரர் மேலும் அந்நாட்களில் என் ஆவியை ஊற்றுவேன், அப்பொழுது அவர்கள் தீர்க்க தரிசனம் சொல்லுவார்கள் என்று சொல்லி பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இந்த வார்த்தைகள் போகுது. இதை யார் சொன்னாங்கன்னு சொல்றான் பேதுரு? யோவேல் என்கிற தீர்க்கதரிசி சொன்னான் என்று சொல்லி என்ன பண்றான், சொல்றான். அதனால எல்லார் மேலையும் ஊற்றப்பட்டுச்சா? கடைசி நாட்கள்ல மாம்சமான யாவர் மேலும் அப்படின்னு வசனம் சொல்லுதுல. அப்ப நம்ம அந்த இடத்துலயே பார்க்கிறோம், ஒரு கூட்டத்தின் மேல ஊற்றப்பட்டது, ஆனால் ஒரு கூட்டத்தின் மேல ஊற்றப்படலை. ஊற்றப்படாத கூட்டம் தான் என்ன பண்ணுது, பார்த்து இது என்ன மதுபானம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லும் போது அவன் சொல்றான், கடைசி நாட்கள்ல ஊற்றுவேன் என்று ஆண்டவர் சொன்ன இந்த காரியம் இங்க நிறைந்து கொண்டிருக்குது அப்படின்னு சொல்றான். யோவேல் தீர்க்கதரிசியுடைய புஸ்தகம் வேதத்துல உண்டா? புதிய புத்தகம் இல்ல, வேதத்துல இருக்கிறதான ஒரு புத்தகம். அதுல நீங்க போய் என்னதான் யோவேல் சொன்னாருன்னு கொஞ்சம் படிச்சு பாருங்க. யோவேல் 2ஆம் அதிகாரம், இங்க அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் வாசித்தோம். யோவேல் 2ஆம் அதிகாரம் 27வது வசனங்கள்ல இருந்து நம்ம வாசிக்கலாமே. யோவேல் என்னதான் சொன்னாரு? யோவேல் சொன்னது முக்கியமா இல்லையா? ஏன்னா யோவேல் சொன்னபடி நடந்தது இங்க அப்படின்னு தானே பேதுரு சொல்றாரு. அப்ப பரிசுத்த ஆவியை குறித்து நம்ம அறிந்து கொள்றதுக்கு யோவேல் என்ன சொன்னார்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான காரியம். யோவேல் 2ஆம் அதிகாரம் 27வது வசனம்.
நான் இஸ்ரவேலின் நடுவில் இருக்கிறவர்.
நல்லா கவனிங்க. நான் இஸ்ரவேலின் யாரு பேசுகிறதான இந்த தேவனாகிய கர்த்தர் எனப்படுகிறவர் சொல்றார், நான் இஸ்ரவேலின் நடுவே இருக்கிறவர் என்றும் நானே உங்கள்
நானே தேவனாகிய கர்த்தர் வேறொருவர் இல்லை என்றும் அறிந்து கொள்வீர்கள்.
நானே உங்கள் தேவனாகிய கர்த்தர், வேறொருவர் இல்லை என்றும் அறிந்து கொள்வீர்கள்.
என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை.
நீங்க இதெல்லாம் அண்டர்லைன் போட்டுக்கணும். என்னன்னா யோவேல் இப்படி சொல்லியிருக்கான், நான் இஸ்ரவேலின் நடுவே இருக்கிறவர் அப்படின்ற ஒரு பாயிண்ட் ரொம்ப முக்கியம். நானே உங்கள் தேவனாகிய கர்த்தர், ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது பாயிண்ட் வேறொருவர் இல்லை. நாலாவது பாயிண்ட் முக்கியமானது, அறிந்து கொள்வீர்கள். அதுக்கப்புறம் தான் பரிசுத்தாவி, அறிந்து கொள்வீர்கள், என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. அப்புறம்
அதற்கு பின்பு
அதற்கு பின்பு, ரெண்டு அண்டர்லைன் போட வேண்டிய வார்த்தை என்ன? அதற்கு பின்பு. எதற்கு பின்பு? இஸ்ரவேலின் தேவன் யார், தேவனாகிய கர்த்தர் யார், வேறொருவர் இல்ல அப்படின்னு அறிந்து கொண்ட பின்பு ஊற்றப்படுகிறதுக்கு பேர் தானே அது. யாருன்னே தெரியாது, தேவனாகிய கர்த்தர் யாருன்னே தெரியாது. பரிசுத்த ஆவிய மேல ஊற்றப்பட்டோம், ஊற்றப்பட்டாச்சு, வந்தாச்சு. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கதை. ஏன்னா யோவேல் வந்து பாத்தீங்கன்னா யோவேல் மூலமாய் ஆண்டவர் தெளிவாய் பேசின ஒரு வார்த்தை, இஸ்ரவேலின் நடுவில் இருக்கிறவர் தான் தேவனாகிய கர்த்தர். ஹல்லேலூயா. வேறொருவர் இல்லை என்று நீ எப்ப அறிந்து கொள்றியோ அதன் பின்பு ஊற்றப்படுகிற காரியம். அப்ப இந்த சீஷர்கள் என்ன அறிந்து கொண்டாங்க? யோவான் ஸ்நானன் அறிவித்தபடியே அவர்களுடைய தேவனாகிய கர்த்தர் இந்த இயேசு என்று அறிந்து கொண்டார்கள். இந்த இயேசுவை தவிர வேறொரு தேவன் இல்லை என்று சொல்லி அவர்கள் அறிந்து கொண்டார்கள். அதன் பின்பு அவர்கள் மேல் ஊற்றப்பட்டதுக்கு பேர் தான் பரிசுத்த ஆவி. ஹல்லேலூயா. மற்ற ஜனங்கள் வந்து பாத்தீங்கன்னா வந்து அவர்கள் என்ன பண்ணாங்க? பிளேம் பண்ணாங்க, ரெபியூக் பண்ணாங்க. இல்ல இது என்னது மதுபானம் பண்ணியிருக்குன்னு சொன்னாங்க. அவங்க யாரு? அவர்களும் தேவனை தொழுது கொள்ளுகிறோம், இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரை தொழுது கொள்ளுகிறோம் என்று சொல்லுகிற கூட்டம் நடந்தது எருசலேம்ல. புரியுதா உங்களுக்கு? அப்ப யார் மேல ஊற்றப்பட்டது அப்படின்னு சொன்னா, இந்த இயேசுவே தேவனாகிய கர்த்தர் என்று சொல்லி அறிந்து கொண்டவர்கள் மேல் ஊற்றப்பட்டதுதான் பரிசுத்த ஆவி. அதாவது இயேசு அவர்கள் மேல ஆவியாய் இறங்கினார், வந்தார். நான் யோவான்ல இருந்து அதை உங்களுக்கு விளக்கி இருக்கிறேன். அப்புறம் பாருங்க, நீங்க தொடர்ந்து பார்க்கும் பொழுது வாசிங்க.
அதற்கு பின்பு நான் மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன்.
அதற்கு பின்பு
அப்பொழுது உங்கள் குமாரரும் உங்கள் குமாரத்திகளும் தீர்க்க தரிசனம் சொல்லுவார்கள்.
மெய்யான பரிசுத்த ஆவி ஊற்றப்படும் பொழுது அவர்கள் என்ன பண்ணுவாங்க? உங்கள் குமாரரும் குமாரத்திலும். இப்ப யார் யாரோ தீர்க்க தரிசனம் சொல்றாங்களே, ஆனா இயேசுவை வந்து தேவன்னு சொல்லுவாங்க, ஒன்றான மெய் தேவன்னு சொல்ல மாட்டாங்க. அது வேற ஏதோ ஒரு ஆவி ஊற்றப்பட்டு அவங்க தீர்க்க தரிசனம் சொல்ல முடியுமா? அதுக்கு மேலதான் நம்ம பார்த்தோம், தீர்க்க தரிசனம் என்ன பண்ணுவாங்க? சொல்லுவார்கள். சொப்பனங்களை சொல்லுவாங்க. இதெல்லாம் நான் ஏன் அலோவ் பண்ணியிருக்கேன், அவங்க சொல்றதெல்லாம் நீ கேட்காத ஏன் தெரியுமா சொல்றாரு? அவர்களுக்கும் இயேசுவுக்கும் சம்பந்தமே கிடையாது. ஆனால் பாத்தீங்கன்னா அற்புதங்களை செய்வாங்க, ஏமாந்துராத அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் பழைய ஏற்பாட்டிலையும் சொல்லி இருக்கிறார், புதிய ஏற்பாட்டிலையும் ஆண்டவர் சொல்லி இருக்கிறார்.
ஊழியக்காரர் மேலும் ஊழியக்காரிகள் மேலும் அந்நாட்களிலே என் ஆவியை ஊற்றுவேன். அப்படியே யோவேல்ல சொன்னதுதான் பேதுரு இங்க சொல்றாரு. வானத்திலும் பூமியிலும் ரத்தம், அக்கினி, புகை ஸ்தம்பங்களாகிய அதிசயங்களை காட்டுவேன். கர்த்தருடைய பெரிதும் பயங்கரமான நாள் வரும் முன்னே சூரியன் இருளாகவும் சந்திரன் ரத்தமாகவுமான கர்த்தருடைய நாள்னா கர்த்தர் இறங்குற நாள், திரும்பவும் இறங்குற நாள் என்று சொல்லி அர்த்தம். அப்பொழுது கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிறவன் எவனோ அவன் ரட்சிக்கப்படுவான். யாருடைய நாமத்தை தொழுது கொள்ளணும்?
கர்த்தருடைய.
கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளணும்னா என்ன தெரியுமா அர்த்தம்? இந்த இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் யார் என்பதை நீ அறிந்து கொண்டாதான் என்ன பண்ண முடியும்? அவரை நீ தொழுது கொள்ள முடியுமே ஒழிய, இல்லைன்னா உன்னால என்ன பண்ண முடியாது? அவரை தொழுது கொள்ள முடியாது. உன்னுடைய ஆராதனை எங்கேயோ போகும், உன்னுடைய ஜெபம் எங்கேயோ போகும். இந்த வசனம் தெளிவாய் சொல்லு, எவன் ரட்சிக்கப்படுவான்னா அப்பொழுது கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிறவன் ரட்சிக்கப்படுவான். ஹல்லேலூயா. கர்த்தர் சொன்னபடி சீயோன் பர்வதத்திலும் எருசலேமிலும் கர்த்தர் வரவழைக்கும் மீதியாயிரத்திலும் ரட்சிப்பு உண்டாய் இருக்கும். ஹல்லேலூயா. அப்ப நன்மையே நீ தெரிந்து கொள்றனா என்ன தெரியுமா தெரிந்து கொள்ற? மெய்யான தேவன் யார் என்பதை நீ தெரிந்து கொள்ற. இந்த இஸ்ரவேலுடைய தேவன் என்று சொல்லப்பட்டவர், அவர்களை நடத்தினவர், அவர்கள் மத்தியிலே காணப்பட்டவர், அவர்களுக்காக இறங்கி வந்தவர், அவர்களுக்காய் மாத்திரமல்ல உலகத்திற்காக இறங்கி வந்தவர், தன்னை வெளிப்படுத்தினவர், அந்த நாளில் நிராகரிக்கப்பட்டவர், இந்த நாளில் நிராகரிக்கப்பட்டு கொண்டிருக்கிறதான இவர் யார் என்று சொல்லி அறிந்தால்தான் நீ யாரை தொழுது கொள்ள முடியும்? கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ள முடியும் என்பது முக்கியம். கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்றதுன்னா திரும்பவும் நீங்க சரியாய் கர்த்தர் யார் என்பதை அறிந்து கொள்ளுவதை குறிக்குது, ஐடென்டிஃபை பண்ணிக்கிறத குறிக்குது. கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்றது அப்படின்னு சொன்னா 3 பேர்ல ஒருவராய் இருக்கிறவர், மூவர் தான் ஆனா ஒருவர், இல்ல ஒருவர் தான் ஆனா 3 பேரா இருக்கிறவர் என்று சொல்லி அர்த்தம் அல்ல. இங்க பாத்தீங்க, அவர் சொல்றாரு, உங்கள் தேவனாகிய கர்த்தர் வேறொருவர் இல்லை என்பதை அறிந்து கொண்ட பின்பு அவன் மேல ஊற்றப்படுகிறது பேர் தான் பரிசுத்த ஆவி. ஏன் அப்படின்னு சொன்னா அப்படி அறிந்து கொண்டவன் மேலதான் ஆண்டவர் என்ன பண்ணுவாரு? இறங்குவார். நல்லா புரிந்து கொள்ளுங்க. அப்ப இந்த நாளில சத்தியம் அறிவிக்கப்படும் பொழுது அல்லது சுவிசேஷம் என்று சொல்லி அறிவிக்கப்படும் இந்த காரியம் அறிவிக்கப்படும் பொழுது அதை ஏற்றுக்கொள்ளல, ரிஜெக்ட் பண்றேன், ஆனால் நான் வந்து பார்த்தா என்ன பண்ணுவேன்? அற்புதங்களை செய்வேன், ஆனாலும் தீர்க்க தரிசனங்களை சொல்லுவேன் அப்படின்னு சொன்னா அந்த ஆவியை நம்பாதிருங்கள். அது வந்து தேவனுடைய ஆவி அல்ல என்பதை நீங்க புரிந்து கொள்ளணும்.